வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு முக்கியமான இடத்துக்கு போக போகிறேன் நண்பர்களே. எங்கன்னா ஒன்று சண்டே பஜார் மரக்கடை மற்றும் காந்திபுரம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னோடய ப்ரொஃபஷ்னல் ஒர்க்குக்காக ரியல் எஸ்டேட் ஒரு வீடு பார்க்க போகிறோம் வாடகைக்கு. ஸோ ரெண்டும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மரத்தை பற்றி சொல்லிடுறேன். இது வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற மரம் நண்பர்களே. நான் இந்த ஊருக்கு வந்து எட்டு வருஷம் ஆச்சு. அப்போ பார்த்தப்போ ஒரு குட்டி கிளையாக இருந்துச்சு. பட் இப்போ பாருங்கள், அவ்வளோ அழகாக வளர்ந்துருந்துச்சு நண்பர்களே. இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த கிட்டேயே நிற்கலாமான்னு தோணி போச்சு நண்பர்களே. அவ்வளோ அழகாக இருந்துச்சு, குளு குளுன்னு இருந்துச்சு. இப்போ வாங்க சண்டே மார்க்கெட் போகலாம். பாருங்கள் நண்பர்களே, இதுதான் சண்டே மார்க்கெட். அதாவது நான் இருக்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற காந்திபுரம் அப்படின்ற இடத்துலையும் மற்றும் மரக்கடை அப்படின்ற இடத்துலையுமே வந்து சண்டே பஜார் போட்டிருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேர்ள்ஸ் டிஷர்ட்ஸ், ஜீன்ஸ் அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும். ஜென்ஸுக்கும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ நிறைய சண்டே பார்த்தீங்கன்னா ஹிந்தி பேசுகிறாங்க இல்லையா நண்பர்களே, இங்கே வந்து தங்கி வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இந்த சண்டேயில் தான் வந்து ஞாயிற்றுக்கிழமையில தான் வந்து வாங்குவாங்க. ஸோ பாருங்கள், அந்த சூட்கேஸ் ட்ராலி அதெல்லாமே விற்கிறாங்க பாருங்கள், எல்லாமே இருக்கும். செகண்ட்ஸில் ஃபோன் கூட விற்பாங்க நண்பர்களே, அப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து நான் ப பாப்பாவுக்கு டிஷர்ட் வாங்கலான்னு போயிருந்தேன் நண்பர்களே. நான் வாங்கிட்டு வரும்பொழுது எடுத்தது தான் இது இவ்வளவும், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மரக்கடை அப்படின்ற இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வீட்டு தேவையான பொருட்களும் போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம இந்த பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு என்னுடைய ப்ரொஃபஷ்னல் ஒர்க்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு வீடு வந்து கேட்டிருந்தாரு நண்பர்களே. ஸோ சேல்ஸ் ஹவுஸ் ஒன்று கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்கு காட்டுறதுக்காக நம்ம அந்த வீட்டையும் போய் பார்க்கணும். அதுக்குள்ளே உங்களுக்கு எல்லாருக்குமே இதை காட்டலாம் அப்படின்றனால தான் காட்டிகிட்டே போகிறேன். பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ ரஷ் பாருங்க, பார்த்துக்கோங்க. பைக் பார்க் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இன்னும் விசேஷ நாட்கள்லாம் உங்களுக்கு இந்த இடத்துல பைக் பார்க்கிங்கே கிடையாது நண்பர்களே, அப்படி இருக்கும். ஸோ எல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம ப்ரொஃபஷ்னலாக நம்மளுடைய வீடு போய் பார்க்கலாம் வாங்க. இதுதான் நண்பர்களே அந்த வீடு, பார்த்துக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து நம்மக்கிட்ட இப்போது சேல்ஸுக்கு வந்திருக்கு இந்த ஹவுஸ் வந்து. நான் ரியல் எஸ்டேட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ஒன் பெட்ரூம் தான் நண்பர்களே. ஆனாலும் பாருங்கள், பட் இது வந்து நிறைய ஆல்டேஷன் ஒர்க் இருக்குது இந்த வீட்டில். ஸோ அதையும் நம்மக்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஆல்டேஷன் ஒர்க்கையும் செய்ய சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்பா பெரிய ஹால் நண்பர்களே, பெரிய ஹால், பெரிய பெட்ரூம். ஸோ என்னோடய கிளைண்ட்டுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். I think நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் வந்து நடு நடுவில் வந்து ரியல் எஸ்டேட் பதிவுகளும் நான் கொடுப்பேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா. ஸோ இங்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவையில் இந்த வீடு ரெண்டல் மட்டும் பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க. பட் சேல்ஸுக்குன்னு வந்தப்போ எப்படி சொல்கிறாங்க தெரியல. எனக்கு இங்கே பிடிச்சதே இந்த வீட்டில் இந்த ஸ்பேஸ் தான் நண்பர்களே. ஸோ வெளியே அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது நண்பர்களே, ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்தாச்சு. ஸோ பாப்பாவுக்கு தேவையான டிஷர்ட்ஸும் வாங்கியாச்சு, வந்தாச்சு. ஸோ நண்பர்களே நன்றி, வணக்கம். இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். பாய்.